சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மண்ணின் மைந்தர் வ.சூரக்குடி
விக்னேஷ் சாட்சி காலை அந்த காலை அடக்கிய ஒரே நோக்கத்தோடு
சேலம் மாவட்டம் வெண்ணகுடி முனியப்பன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தலை வெல்வதற்கு மாட்டிய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுக்குடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த வெளியிலிருந்து அஞ்சு வகை பட்டு வைத்த வைத்திருக்கும் இளைஞருக்கு கொம்புக்கு இரு நேரம் வரைந்த வட்டத்தில் அடக்கி வைத்தாடி கொண்டிருக்கின்ற காலை.
வ.சூரக்குடி சாந்தி விக்னேஷ் அவரது ஆட்சி காலை எங்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
கோவை விட்டு கண்ணியை கைபிடிக்கும் இளைஞருக்கு காலையை கொம்புல கண்ணியை கையில் விட தெரிகின்ற கேசவ இருமலை அல்ல
அடே தூக்குல தூக்குல
தூக்கு.
வீரர்களை ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திரா
வெற்றி பரிசை நிலைநாட்டிய அனே அவர் அனே அவர்
இன்றைய வீரன்
நாளைய வரலாறு.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்கம் மருந்து
உங்களது கர ஊசி ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மண்ணின் மைந்தர் வ.சூரக்குடி சாந்தி விக்னேஷ் அவரது ஆட்சி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை நாங்கள் எப்படி வழங்கிய தீவிரமான ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சேலம் மாவட்டம் வெண்ணகுடி முனியப்பன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசுகளை பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா? ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? அதை அழைக்கப்படுகிறார்கள்.
அந்த காலை கட்டி தருவதற்காக
சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு தெற்கு வட்டம் மதகுபட்டி அரசு கருப்பர்கள் வீரர்கள்
மைதானத்துல வந்துருங்க, மைதானத்துல வந்துருங்க.
உள்ள வந்துருங்க, விழாக்கப்படி ஒத்துழைப்பு நல்குங்க.
சீட்டி அடியுங்கள்,
சட்டங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபூசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களை ஊக்கம் அருந்த சேலம் மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது ஒற்றை காளையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாளை வரலாறு ஒன்பது வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
வ.சூரக்குடி மண்ணுதான் எங்க ஊரு, ஸ்ரீ அந்த கோட்டைக்கரை காளியம்மன் அருளால் ஆடுவார் திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறவாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா,
கொண்ட வேங்கையா என பொருத்தி இருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா வல்லபிரி நோட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை உங்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டே இருக்கிறது.
காலங்கள் கடந்து விட்டன. இன்றைய வீரம்
வீரர்களே, மாநில உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா?
சிவகங்கை மாவட்டம் வெள்ளைகளை உரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். வ.சூரக்குடி சாந்தி விக்னேஷ் நாச்சியார் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர்.
அந்த காளையை நாங்கள் எப்படி மடங்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சேலம் மாவட்டம் என்றாலே தனி சிறப்பு. கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானும் நோகம் இருந்து வந்த வீரர்களா,
அண்மையில் வெளுத்து தமிழே வந்த ஒற்றை காளையா?
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா,
இல்லை கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒப்பில்லா வண்ணம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குறைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று. ஆட்டங்கள் புதியல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேய ஆட்டம் கண்டு ஓய்வு நின்றாலும்
தமிழன் மார்வெட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடகுடி மண்ணிலே காலையில் செல்லு செல்லுகின்றன.
விஜய் டிவியில் கலக்கப் போவது யாரு?
இந்த சூரக்குடி மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, இன்றைய வீரன் கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
நாளைய வரலாறு கருமை நிற நாயகனா ஐயா? கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகம்.
உற்சாகப்படுத்துங்கள், நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா?
பலவிழி நாட்டமாக என பொருந்திருந்து பார்ப்போம்.
கொம்பால் விரட்டுகின்ற ஒற்றை காளையா?
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா? படுத்துங்கள்.
சத்தமா இல்லை முத்தமா மாமா பொறுத்திருந்து பார்ப்போம்.
நீங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்தினார்.
உங்களது கர ஓசை
அண்ணன் அணி நடந்து அஞ்சு வகை பட்டு வைத்து வயிற்றுக்குள் இளநிறுத்தி கொம்புக்கு இடையேற வருகிற வட்டத்திலே நடுக்கல் பொறித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற சூரக்குடி மன்னனா என்ற ஊரில் சாந்தினி விக்னேஷ் நாச்சியார் அருள ஆடுவாருக்கு
பருந்துங்கள், நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காவடி விட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காலையின் கொம்புடன் கண்ணியின் கரையிடம் பெரிதல்ல. கேசவ மாமா இருமலை நடுவே
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சொன்ன மாமா கேட்டுக்கு வெளியே விட்டாரா? சீட்டி அடியுங்கள்,
கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடாமா?
ஆடு இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் கீழ கருவல் வேம்பாருடைய அய்யனார் துணையோடு கே ஐயாவு எக்ஸ் ஆர்மி அவரது வேம்புகளை வாடிவாசல் கொண்டு வந்துங்க.
இந்த பைபாஸ் ரோட்ல இருக்கிற காரு பைக் எல்லாம் எடுத்துருக்கேன்.
தயவுசெய்து
தயவு செய்து அந்த காரு பைக் எல்லாம் எடுத்துருங்க.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், வால்புரி கணேசனை போற மாதிரி தெரியுது.
சிறப்பான காலையா? சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள், வீரர்கள் ஊக்கம் மருந்து
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை நாட்டிடா.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
தம்பி தம்பி எந்திராவே தம்பி.
தம்பி பார்த்து எந்திரிச்சிருங்க. வீரமும் விவேகம் ஒளி சேர வெற்றி பயிரை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
தானத்திலே சிறந்த தானம் கண்தானம், கண்தானத்துக்கு சிறந்தது ரத்ததானம், ரத்ததானத்துக்கு சிறந்தது அன்னதானம், அன்னதானத்துக்கு சிறந்தது நிதானம். வீரர்கள் நிதானத்துடன் ஆட வேண்டும் என்பதை ரசிக பெருமாள் வேண்டுகோளுக்கு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்.
வெற்றியும் தோல்வியும் வீரர்கள் அழகு. சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அல்லை தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டியுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது சிங்கங்களுக்கு பெருமை சேர்ந்தால் பெண்களை போல கலந்து தயவு செய்ய முடியாது.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா? வீரர்களே, மாட்டில் இருவர் கடைசி நான்கே நிமிடம்.
அந்த கெட்டுமா தாயே, அந்த கெட்டுமா.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம் இன்றைய களம் இல்லை என்றாலும் அடுத்த களம் சந்திப்போம்.
நெருங்கி விட்டன.
நிதானத்தோடு விளையாடுவோம்.
சீட்டி அடியுங்கள், தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் வல்லை தந்திர வெற்றி பரிசை நிலை நாட்டிட வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சந்துரு வராங்க. வெல்வது யார்? காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பெண்கள் குலவை சத்தமே பன்னெண்டு நாற்பத்தெட்டுக்கு வருது. சீட்டி அடியுங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி மூன்றே நிமிடங்கள்.
மூன்றே நிமிடங்கள்.
கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டினார்.
ஆலையா
காளையர்களா?
நடந்து முடிந்த சுற்றில் சேலம் மாவட்டம் வெண்ணங்குடி முனியப்பன் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறப்பாக விளையாடிய பாண்டிய.